அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவடிகளை பணிந்து வணங்கி சர்வலோக சித்தர்களின் திருவடிகளையும் பணிந்து வணங்கி குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவடிகளையும் பணிந்து வணங்கி இன்றைய தினம் மகா சித்த புருஷர் போக மகரிஷியின் ஜென்ம நட்சத்திர திருவிழா கொண்டாட்டத்தினை யாம் துவங்குகின்றோம்.
ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான மதிய வணக்கம். பஞ்சத்துக்கு பரதேசியா காவி உடைய கட்டிக்கிட்டு ரோட்ல போய் புரண்டுகிட்டு, இல்லைன்னா கோயில் குளத்துக்கு போயிட்டு வேர்வை துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு குளிக்காம அங்கே இருந்து பஸ்ஸில் அஞ்சு மணி நேரம் படிக்கட்டுலயே உட்காந்துக்கிட்டு போய் மலைக்காடு ஏறி மலையை சுத்தி, இதுதான் ஆன்மீகம்னு நீங்களாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. சித்தர்கள் அற்புதமான ரிச்சான ஒரு தருணத்துல நீங்களாம் அதை பெறணுங்கிறதா என்னுடைய நோக்கம். நான் எனக்கு வந்து சாதாரணமா ஒரு கோயில் மண்டபத்துல நடத்தலாம் அந்த நிகழ்ச்சியை, ஒரு ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி போட்டு இதை நடத்திட்டு போகலாம். கடமைக்கு வந்து பேர் புகழ் வாங்கணும்னா கடமை நடத்தணும். ஆடியோ எனக்கு செட் ஆகல. பார்த்துட்டேன்னா அவன் பொய். நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் சொன்னா பொய். தெய்வங்களை பார்க்கலாம். ஐயா நான் பத்திரகாளியை பார்த்தேன், ஐயா நான் முருகபெருமானை பார்த்தேன், ஐயா நான் விநாயகரை பார்த்தேன், உண்மை உண்மையாக இருக்கலாம். ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன், உண்மையாக இருக்கலாம். இருக்கலாம் தான். அதுவுமே அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது. அவனோட மாயை கூட காட்சி கொடுத்துருக்கலாம். அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ளார மெமரி பண்ணி வச்சிருப்பான். அது அவன் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தியானம் பண் தியானம்ங்கிற பேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது வெளியில வந்தது நான் பெருமாளை பார்த்துட்டேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது கூட ஒரு மாய தோற்றமா போயிடும். அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது, இறைவனை காணவும் முடியாது. இந்த ஊன கண்ணுக்கெல்லாம் அந்த பவரே கிடையாது. ஆனால் நடமாடுகின்ற கடவுளாக, நடமாடுகின்ற இறைவனாக நான் பார்ப்பது ஒரே ஒரு பியாண்ட் அந்த இறைவன், அந்த அற்புதத்தை நான் என் ஊன கண்ணால பாக்குறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அதான் என் குரு. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி வச்சிருக்கான். மாதா பிதா குரு தெய்வம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு வர்றதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும். ஒரு ஆண், ஒரு தகப்பன், ஒரு அப்பாட்டேந்து வந்த ஒரு உயிரணு, ஒரே ஒரு உயிரணு அம்மா கிட்ட இருக்கிற கரு முட்டையை போய் தாக்குது, கரு உண்டாயிடுச்சு. அந்த கரு ஒன்பது மாதம், நல்லா புரிஞ்சுங்க ஐயா, ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நிமிஷம் ஒன்பது நொடி வயிற்றுல இருக்கும். இதுதான் இயற்கை. ஏன் ஆன்மீகத்துல நூத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லணும்? ஏன் ஒன்பது கோள்களோட ஆதிக்கம் நிக்குது? ஏன் எல்லாம் ஒன்பது ஒன்பதா வச்சிருக்கான்? ஏன் ஆயிரத்தி எட்டு ஊரு லட்சத்தி எட்டு, ஏன் லட்சம் ஊரு பத்தாதா? ஆயிரம் ஊரு பத்தாதா? பத்தாது. ஏன் அந்த எட்டுல ஏன் சேர்த்தாங்க? யாருக்காச்சும் தெரியுமா?
கருவில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிண்டம் எப்படி வளருது அப்படின்னா ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நொடி கணக்கு பண்ணுவீங்க, கரெக்டா அது டெலிவரி ஆகும். அது நேச்சுரல் வெளில வர்றது. இதான் சிஸ்டம். உங்க பாடி சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. ஒன்பது ஓட்டை மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்து மஞ்சனை செய்ய திருவாசகம் சொன்னுச்சு. தலையில ஏழு ஓட்டை இருக்கு. இந்த ஏழு இன்புட், இந்த ஏழும் ஒரு மனிதனுக்கு கிரகிக்க கூடியது எல்லா விஷயத்தையும். கண்ணு பார்க்குது, உள்ளார எடுத்துட்டு போகுது. காது கேட்குது, உள்ளார எடுத்துட்டு போகுது. மூக்கு நுகருது, இந்த வாய் சாப்பிடுற உள்ளார போகுது. மொத்தம் ஏழு ஓட்டை. ரெண்டு ஓட்டை நீங்க உள்ளார எடுத்துட்டு போனதை வெளியில அனுப்புது. ரெண்டு ஓட்டை, அது மலவாய் ஜலவாய்னு பேரு. மலவாயும் ஜலவாயும் ரெண்டுத்தையும் வெளில எடுத்துட்டு போகுது. இவ்வளவுதான் ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சர். அப்ப இந்த ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சரை கொடுத்தது யாரு? தாய் தகப்பன். அதோட அவங்க வேலை முடிஞ்சியா? நான் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய தாயும் தகப்பனும். ஒரு நமஸ்காரம் வணக்கம் வைக்கிறேன். ஏன்? இறைவன் உங்களது ரூபத்தில் இந்த தேகத்தை எனக்கு கொடுத்தான். ஆனா இந்த உயிருக்கும் என்னுடைய தாய் தகப்பனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்க உடம்ப வந்து சொந்தம் கொண்டாடலாம். உங்க அப்பா அம்மா எப்படி சொந்தம் கொண்டாடலாம் தெரியுமா? இந்த உடம்ப மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும் அவங்க. ஆனா இந்த உடம்பை இயக்குகின்ற உயிர் இருக்கின்றதே, அந்த உயிரை உங்க அப்பா அம்மா கொடுக்கல. இந்த உயிரை யாரு கொடுத்தா? பிறப்பதற்கு முன்னே உங்கள் உயிர் எங்கு இருந்தது, இறந்த பின்பு உங்க உயிர் எங்க போக போகுதுங்கிற கேள்விக்கு விடைய கண்டுபிடிச்சவன் தான் சித்தன். இன்னைக்கெல்லாம் எவன் எவனோ பித்தெல்லாம் சித்தன் சித்தங்கிறான். இல்ல யார் யார் சித்தன்? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன், நான் எங்க இருந்தேன்? யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? ஐயா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் இப்படி வாழ்ந்தேன், இப்படி இருந்தேன். ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். நான் இறந்து போயிட்டேன்னா என் உயிர் எங்க போக போகுது? இந்த உடம்ப கொண்டு போய் தூக்கி போட்டு எரிச்சிடுவான், இல்ல புதைச்சிடுவான், ஏதோ ஒண்ணு பண்ணிடுவான். ஏன் நாத்தம் அடிச்ச உடம்பு. ஒரு காய்கறி அழுகி போனா கூட பெரிய துர்நாற்றம் வீசாது. மனுஷனோட தேகம் இன்னைக்கு ஃப்ரிசர் பாக்ஸ் ஐஸ் போட்டி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே தாங்க மாட்டேங்குது. அவ்வளவுதான் உங்க நாத்த உடம்போட இது. எப்படி நாத்தம் பிடிச்ச இந்த உடம்பு, இந்த உடம்புக்கு மட்டும்தான் உங்க அப்பா அம்மா சொந்தக்காரவங்க. ஆனால் பன்னீரும் ஜவ்வாதும் சந்தனமும் கமழுகின்றது உங்களது உயிர். அந்த உயிர் நிலையானது, அழிவற்றது. எப்படி இறைவனை காட்ட முடியாதோ, எப்படி கடவுளை காட்ட முடியாதோ, அது போன்று உங்களது உயிரையும் காட்ட முடியாது.
ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம். என்னையா ஆன்மீகம்? ஏன் ஏன் இவ்வளவு பிலாசபி? ஏன் ஏன் இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் பேசுறாங்க? எனக்கு இந்த யூடியூப் எல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமே வந்துடுச்சு. எதுக்கு நம்ம போய் பேசிக்கிட்டு, தேவையே இல்லை, பேசவே வேண்டாம். அவன் அவன் ஏதோ வர்றவன் வரட்டும் போறவன். ஆனா அந்த ஒரு நிலைப்பாடு எடுத்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் என்னோட இயக்கத்தை குறைச்சிட்டேன். என்னோட இயக்க நிலை நிகழ்ச்சி எல்லாத்தையுமே நான் வந்து குறைச்சிக்கிட்டேன். நான் இது வரைக்கும் ஏழு நாட்டுல நிகழ்ச்சி நடத்திருக்கேன், உங்களுக்கு தெரியும், எல்லாமே யூடியூப்ல இருக்கும். ஈரோப்ல பண்ணியிருக்கேன். ஈரோப்ல பாஷையே நான் தமிழ்ல சத்சங்கம் பண்ணும்போது நிகழ்ச்சி நடத்தும் போது பாஷையே தெரியாத யூரோப்பியன்ஸ் வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாம் போட்டோ ஆதாரமே உங்கள்கிட்ட இருக்கும். பட் எதற்காக வந்தாங்க? எதை அனுபவிக்க வந்தாங்க? நீங்க எதற்காக நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க இன்னைக்கு? இன்னைக்கு இது ஒரு திருவிழா என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் என் அப்பா அம்மா வந்து இந்த உடம்ப தான் கொடுத்தாங்க. ஆனா அதை தாண்டி என்னுடைய உயிர் நிலையானது. இந்த உயிர் மணக்குது இல்ல, இந்த உயிரை எனக்கு இப்படிதாண்டா இருக்குன்னு தொட்டு காட்டியவர் என் குருநாதர் போகரப்பா. எங்க அப்பா அம்மா பர்த்டேவை நான் செலிப்ரேட் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் என் குருவின் பிறந்த நாளை இந்த தேகத்திலே நான் இருக்கும் வரையில் இந்த பூலோகத்துல செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் பேசுனாங்க. பேசும்போது முதல்ல நம்ம நிகழ்ச்சியோட ஸ்டைல் வேற, வந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இது ஒரு வித்தியாசமா பண்ணணும்னு நினைச்சோம். ஆஹ் சதீஷ் ஐயா வந்து சில பேரை ரெஃபர் பண்ணாங்க, நல்லா பேசினாங்க. முதல்ல அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றிகள். குறிப்பா அந்த அம்மா வந்து பேசினாங்க, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நல்லா பேசுனீங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்க கொடுத்த டைம் ரொம்ப டஃப்பு. ஏன்னா நைட்டு ஏழு மணிக்கு தான் அவங்க உண்மையா அவங்க சொன்னதுதான் உண்மை. நாங்க நேற்று ஈவினிங் வரைக்குமே யாரும் இங்க பேச கூப்பிடுறதுன்னே நாங்க பிளான் பண்ணல. அதுக்கப்புறம் தான் சதீஷ் வந்து இல்லைங்கய்யா ஒரு ரெண்டு பேரையாச்சும் பேச வைப்போம். ஏன்னா எப்பொழுதும் நான் பேசி நீங்க கேட்டா உங்களுக்கு போர் அடிக்கும்ல, நான் பேசிக்கிட்டே இருப்பேன், ஆஹ் உங்களுக்கு போர் அடிச்சிடும்னு சொல்லிட்டு தான் சரி அவங்க எல்லாம் பேச சொல்லுவோம் அப்படின்னு. உண்மையா அந்த அம்மா வந்து நல்ல கருத்துக்களை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல கருத்துக்கள் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சில கருத்துக்கள் அவங்க மேற்கோள் காட்டி பேசினது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிறத முதல்ல நம்ம பேசின ஃபாலோவர்ஸோட பேச்சை அவங்க உணர்ந்து டக்குன்னு அதை சொன்னாங்க. அது ஒரு நல்ல ஒரு ஆற்றல். அவங்க கடையின் ஈயினும் எளியன்னு இறைவனை உணர்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. இறைவனை உணர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க? நாயோட கேவலமானவனா, ஈ மலத்து மேல உட்கார்ற ஈ இருக்குல்ல, அந்த ஈயோட எளியவன் நான் என்று அவ்வளோ பெரிய மகான்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பா என் குருநாதர் என் குருநாதர் போகரப்பாவின் பாதத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற தூசுன்னு வேணா என்ன சொல்லுங்க, நான் அதை வேணா ஏத்துக்கிறேன், அவ்வளவுதானா. நான் போகர் என்னைக்குமே நான் போகராக முடியாது.
எனக்கு போன தடவை கும்பகோணத்துல நிகழ்ச்சி வச்சிருந்தோம். இதே நிகழ்ச்சி போகரையா நிகழ்ச்சி. கும்பகோணத்தோட இந்த எம்எல்ஏ வந்திருந்தாங்க, அன்பழகன். சொன்னாங்க, குடந்தை போகர் சித்தர் என்று இவரை அழைக்கின்றன. நான் இன்ன வரைக்கும் சித்தர்னு சொல்லிக்கவே இல்லை, எக்காலத்திலையும் நான் சொல்ல மாட்டேன். என்னை நான் சித்தர்னு சொல்லவே இல்லை. அவர் ரொம்ப அன்பா கேட்டுக்கிட்டாரு, குடந்தை போகர் சித்தர் என்று இவரை அழையுங்கள், இவர் அதுக்கு தகுதியான நபர்னு வந்து சொன்னார். நான் இன்ன வரைக்கும் சொல்றேன், நான் ரொம்ப எளிமையானவன். நான் லௌகீகம் ஆத்மீகம் ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டுத்தோட உச்ச நிலைய உணர்ந்ததுனால ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், என்லைட்மெண்ட்ங்கிற ஒரு ஸ்டேஜ் கிடைச்சிச்சு. குருநாதர் ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. அதனால ஞானி பிருந்தாவனர்னு நான் வாழ்றேன். எங்க அப்பா அம்மா வச்ச பேரு பிருந்தாவன். எனக்கு அந்த ஸ்டேஜ் கிடைச்சதுனால இன்னைக்கு ஞானி பிருந்தாவனன். சோ எனக்கு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு இன்னைக்கு எத்தனையோ பேர் யூடியூப்ல உட்காந்து பேசுறான். நான் வந்து சாமி ஆயிட்டேன், நான் மகான் ஆயிட்டேன். எல்லாருக்கும் ஒரே சேலஞ்சு தான். நீ மகான் ஆயிட்டு இல்ல, சாமி ஆயிட்டு இல்ல, ஒரே பாடல் முடிச்சுப்போம். மூவாயிரம் பாட்டுல ஒரே பாட்டு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. முடிஞ்சிச்சு. எங்க தாத்தா வந்து முப்பாட்டம் தெளிவா எழுதிட்டு போயிட்டார். எப்ப ஒருத்தன் குரு குருன்னா பிரச்சனையே இல்லப்பா. குரு யார் தெரிஞ்சுங்க, சித்தர் யார், குரு யார். தன்னுடைய சித்தத்தை சிவனின் மீது வைத்தவன் சித்தர். இதே உட்கார்ந்திருப்பான், சாக்கடைக்கு பக்கத்துல ஒருத்தன் உட்கார்ந்தானா நீங்க போய் எல்லாரும் சாமி சாமின்னு போய் காலில் விழுவும். பட்டினத்தாரோட வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பட்டினத்தாருக்கு வந்து சிவபெருமானே பிள்ளையா வந்தார். மருதவாணனா யாரு வந்தா? சிவபெருமானே வந்ததா குறிப்பு. அப்ப அந்த மருதவாணன் எழுதிட்டு போயிட்டாரு, காதற்ற ஊசியும் வராதுகான் கடைவலிக்கு. நம்மளும் அதை எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், என்னைக்கு நீங்க குடும்பத்தை விட்டு வந்த மாதிரி இல்ல. அது ஒரு பட்டினத்தாருக்கு வந்த உபதேசம், அது நமக்கான உபதேசம் இல்ல. காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவலிக்கு முடிஞ்சிருச்சு. பார்த்தாரு, தெரிச்சிருச்சு, போட்டிருந்த எல்லாத்தையும் கட்டினார், கோமணத்தை கட்டிட்டு வந்துட்டார், தெரிகிறார். தாய் கேட்டுக்கிட்டாங்க, பெத்த தாய் கேட்டுக்கிட்டாங்க, பாசம். ஒரே விஷயம் தான் கேட்டாங்க, அப்பா நான் சாகிற போது எனக்கு கொல்லி வச்சுட்டு போப்பான்னாங்க. சரி ரைட், நான் அது வரைக்கும் இந்த ஊர்ல இருக்கேன், வெளில போல. எங்க பூம்புகாருக்கு பக்கத்துல திருவெண்காடு, அவர் பிறந்த ஊர். புதன் கோயில் இருக்கும் கிரகத்துல, அதான் அவர் பிறந்து வாழ்ந்த ஊர் திருவெண்காடு. அப்படியே சுத்திட்டு இருக்கார். அந்த தருணத்துல அவரு நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சிவபெருமான் உபதேசம் கொடுத்துட்டாரு, காதற்ற ஊசியும் வராதுகான் கடைவலிக்கேன்னு சொல்லிட்டாரு. வெளில வந்துட்டாரு. வந்த உடனே ஒரு பெரிய ஞானி எல்லாம் கிடையாது.
அந்த ஞானத்தை அடைய போராடிக்கிட்டு இருக்காரு. குடும்பத்தை விட்டு வந்தால் ஞானம் கிடைத்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் குடும்பத்தை விட்டு வெளில வந்துட்டார். ஞானம் கிடைக்குமா போராடுறாரு. அப்ப என்ன பண்றாரு? எளிமையா வாழ்றாரு. என்ன பண்றாரு? வரப்புல தலையை வச்சுட்டு படுத்து கிடக்குறாரு. ரொம்ப எளிமையா வாழ்றாரு. வரப்புல தலைக்கு கையை வச்சுட்டு அப்படியே படுத்திருக்காரு வரப்புல. அந்த பக்கமா ரெண்டு பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க, தண்ணி குடம் தூக்கிட்டு தண்ணி எடுக்க போயிருக்காங்க. தண்ணி குடம் தூக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு போறாங்களாம். அந்த பொண்ணுங்க சொல்லியிருக்கு, ரெண்டு பொண்ணுங்களை பேசிட்டு போகுது, என்ன இவரு பெரிய பட்டினத்தார், பெரிய மகானு, பெரிய ஞானின்னாங்க, இவரு என்னத்தை திறந்துட்டாரு? தலைக்கு தலையணை கேக்குது, தலைக்கு சுகம் கேக்குது, வரப்பு மேல தலை வச்சு படுத்திருக்காரு, இவரு என்னடா ஞானின்ட்டு போயிடுச்சுங்க அந்த பொண்ணுங்க. பட்டினத்தாருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஆமா, நீ சொன்ன, நான் ஒரு பரதேசி, நான் வெளில வந்துட்டேன் வீட்டை விட்டு, நான் பரதேசி, நான் வரப்புல தலையை வச்சுட்டு படுத்திருந்தேன், தலைக்கு தலையணை கேக்குதான்னு கேட்டு போனேன், சுகம் கேக்குதான்னு நான் என் தவற உணர்ந்தேன், எனக்கு நீ சுட்டி காட்டுன தவற உணர்ந்து நான் வந்து நார்மலா அதுக்கப்புறம் அந்த தவறை திருத்திக்கிட்டேன். அதன் பின்பு நான் இறைவனை அடைய மாட்டேனேன்னு சொல்லிட்டியேம்மா அப்படின்னாரு. ஏம்மா அப்படின்னு. அடுத்து அந்த பொண்ணுங்க சொல்லிச்சான், ஏயா நீயே பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு தாயை விட்டுட்டு சொத்து சுகத்தை விட்டுட்டு வெளில வந்துட்ட, நீ பரதேசி, நீ அனுதினமும் சித்தத்தை சிவனின் மீது வைக்க வேண்டும். எங்க வைக்கணும்? ரோட்ல தண்ணி எடுக்கிற போற பொண்ணுங்க என்ன பேசினா உனக்கு என்ன, உனக்கு எப்படி ஞானம் கிடைக்கும்? நீ தலைய வரப்புல வச்சேன்னு நான் பேசுனா நீ கேட்டியே, உனக்கு எப்படியா ஞானம் கிடைக்கும் அப்படின்னு பட்டினத்தார் தன்னோட தவறை உணர்ந்த தருணம். பெரிய பெரிய மகான்களே சறுக்கிருக்கான் நம்பாளுவோ. இன்னைக்கு ஆனாக்கு அடியெழுத்து தெரியல, இவனெல்லாம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீல ஸ்ரீன்னு போட்டுக்கிட்டு சித்தம் சித்தம், என்னடா சித்தன் தெரியலடா. உன் பேரை சொல்லி நல்லது நடக்குதா? நீ சித்தம் நானே சொல்றேன். உன் பேரை சொல்லணும், உன்னை உன்னை பிலீவே பண்ணக்கூடாது. என்ன நீங்க பிலீவ் பண்ணி நடந்துச்சுன்னா அது வேற. என்ன நீங்க பிலீவ் பண்ணாதீங்க, அதாவது நீங்க என்னை ஏத்துக்கவே வேண்டாம். எக்ஸ் ஒய் இசட் இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு மனிதனும் எவன் வேணுமானாலும் ஞானி பிருந்தாவனர் என்கின்ற நாமத்தை சொன்னால் அவனுக்கு நல்லது நடந்தாதான் நான் உண்மையான ஞானி. அங்கேயும் நான் சித்தன்னு சொல்லிக்கல, ஞானின்னு சொல்றேன். ஏன் எனக்கு முன்னாடி வந்தவங்க இதை செஞ்சு காட்டியிருக்காங்களா? சூஃபிசத்துல வந்த ஷீரடி சாய்பாபா செஞ்சு காட்டினார். சூஃபி ஞானி ஷீரடி சாய்பாபா. அந்த ஷீரடி சாய்பாபா பல அற்புதத்தை நிகழ்த்தியவர். அவர் சொன்னார், எவன் ஒருவன் ஐயாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து என்னை வேண்டுகின்றானோ அவனுக்கு நான் உடனே அருள் புரிவேன்னு சொன்னார். சத்தியமான உண்மை. ஷீரடி சாய்பாபாவை நானே ஏத்துக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சித்தாதி சித்தன், சூஃபிசத்தோட கிங் வரலாம், நான் ஏத்துக்கிறேன்.
அதற்கப்புறம் எங்க அப்பா இருந்தாரு திருவண்ணாமலையில. யார் ஒருவன் இந்த பிச்சைக்காரனின் பெயரை சொல்கின்றாரோ அவனுக்கு என் அப்பன் அருணாச்சலேஸ்வரன் அருள் புரிவான்னு சொன்னது விசிறி சுவாமிகள். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயான எவன் ஒருவன் இந்த பிச்சைக்காரனின் பெயரை சொல்கின்றானோ அவனுக்கு என் அப்பன் அருணாச்சலேஸ்வரர் உடனே அருள் புரிவார்னு சொன்னாரு. அந்த மகானை நான் சாஸ்தாங்கமா நமஸ்காரம் பண்ணி ஏத்துக்கிறேன். ஏன் நிரூபிச்சு காட்டினாங்க. நீ நிரூபி, நிரூபிக்கணும். ஒரு சபைன்னு வந்தா நிரூபிக்கணும். விஷ்ணு சொன்னாரு, நான் இப்படியே உட்கார்ந்தா இருக்கேன். நான் இதே மாதிரி எத்தனை மணி நேரம் உட்காந்து பேசியிருக்கேன் தெரியுமா? வீடியோ சரியா காலையில ஒன்பது மணியிலிருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் என்னோட காலை நான் கீழே கூட இறக்கி வைக்காம, தண்ணி கிடையாது, எனக்கு லஞ்ச் கிடையாது, தண்ணீர் எடுத்துக்கல, லஞ்ச் எடுத்துக்கல, கண்டினியூஸ் வீடியோ ரன்னிங். மக்களை மட்டும் என்ன தெரியுமா சொன்னேன்? மலேசியால நடந்த சம்பவம். மக்களை மட்டும் என்ன தெரியுமா சொன்னேன்? பத்து பத்து பேரா போய் சாப்பிட்டு வாங்க, நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படியே. இந்த என்லைட்மெண்ட் ஸ்டேஜ்ங்கிறது மனதை கடந்ததுங்க, அவ்வளவுதான். என்லைட்மெண்ட்னா என்ன நினைக்கிறீங்க? மனதை கடந்து உயிர் நிலை பெறும் இடத்திலே நாம் போய் மையம் கொள்வது, அதான் என்லைட்மெண்ட். மனதை கடந்தா பாடியோட சென்ஸ் போயிடும். இந்த உடல் வந்து நம்மளுக்கு சுகமா இருக்குங்க. பதஞ்சலி மாமுனிவரோட முதல் சூத்திரம் என்ன சொல்கின்றது? சுகம் திறம் ஆசனம். முதல்ல ஆன்மீகம்னு நீ எது பண்ணினாலும் உனக்கு சுகத்தை கொடுக்கணும். எங்கங்க சுகத்தை கொடுக்கணும்? உடல் சுகத்தை கொடுக்கணும். மனம் சுகமா இருக்கணும். மனம் சுகமா இருந்தாதான் வள்ளலார் சொன்ன அந்த ஸ்டேஜ் கிடைக்கும். உரை மனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. மனம் உறையணும். மனம் எப்பங்க உறையும்? ஏங்க தண்ணி இருக்குங்க, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, அது எப்ப உறையிறது? அதுவே ஒரு ஒரு பாத்திரத்துல தண்ணியை எடுத்து நம்ம ஊத்தி, ஓடுற தண்ணியை பாத்திரத்துல ஊத்தி ஃப்ரிசருக்குள்ளார வச்சோன்னா என்ன ஆகுங்க? தண்ணி உறைஞ்சிடும். தண்ணி உறைஞ்சிடும். நம்மளுடைய மனம் சதா ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த மனதை ஒரு பாத்திரத்துல முதல்ல குவிங்க, ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல மல்டிபிள் டைமென்ஷன்ல உங்க மனம் இயங்கிக்கிட்டே இருக்கும். நீங்க தூங்கினாலும், நீங்க முழிச்சுக்கிட்டு இருந்தாலும், நீங்க ஒரு வேலை செஞ்சாலும், நீங்க சாப்பிட்டாலும், நீங்க சாப்பிடும் போது கூட உங்க மைண்ட் என்ன தெரியுமா சொல்லுவோம்? சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, உள்ளார ஒரு சென்ஸ் சொல்லுவோம், உப்பு குறவா இருக்கே, காரம் குறவா இருக்கே. உங்க மனசு சொல்லும், உப்பு குறவா இருக்கே, காரம் குறவா இருக்கு, இல்லைன்னா சூப்பரா இருக்கு இன்னைக்கு. சோ ஏதோ ரூபத்துல உங்க மைண்ட் சாப்பிட்டீங்கனாலும் வேலை செய்யும், ஒரு வேலை பார்த்தீங்கனாலும் வேலை செய்யும், எல்லாமே வேலை செஞ்சுட்டே இருக்கு. அந்த மனதை நிறுத்த முடியுமா? இந்த மனதை உறைய வைக்க முடியுமா? முடியும். ஒரு பாத்திரத்துல போடு. அந்த பாத்திரத்துல போடுறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுதுங்க? அந்த பாத்திரத்துல போடுறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது? மந்திரம் ஹெல்ப் பண்ணுது. மந்திரம்.
இருக்கா? அக தூய்மை இருக்கா? மனசு சுத்தமா இருக்கா? காம குரோத லோப சிந்தனை எண்ணம் இல்லாம இருக்கா? ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சித்தன் சொன்னான். எங்க இருக்கு ஒழுக்கம் நம்ம வாழ்க்கையில? அந்த ஒழுக்கத்தை மீண்டும் கொடுக்க வேண்டும். அவ்வளவுதான் எங்களோட கான்செப்ட். ஐயா நீங்க மரணத்தை வெல்லுவீங்க வெல்ல மாட்டீங்க, அது உங்க சப்ஜெக்ட்டுங்க ஐயா. சொல்ல வேண்டியது என் சப்ஜெக்ட். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதும் இறைவன் பல விஷயத்தோட தான் இறக்குறான். எல்லாருக்குமே எல்லாருக்கும் தகுதியுடையவர், எல்லாரும் சித்தனாக தகுதியுடையவர்கள் தான். மனிதனா பிறந்த எல்லாருக்கும் எல்லா தகுதியும் இருக்கு. உங்க எல்லாருக்கும் எல்லா தகுதியும் இருக்கு. நான் ஏதோ பெரிய நிலையில இருக்கேன், நீங்க எல்லாம் அப்படி இருக்கீங்கன்னு உங்களெல்லாம் சாதாரணமா நினைக்காதீங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தலே அரிது. அவை பிராட்டி சொன்னாங்க. அதனினும் அரிது ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. ஐம்புலன்கள், கண்ணு நல்லா தெரியுதுங்க, காது நல்லா கேக்குதுங்க, என்னால நல்லா பேச முடியுதுங்க, என்னால நல்லா சுவாசிக்க முடியுதுங்க, என்னால நல்லா உணர்ச்சிகளை என்னால உணர முடியுதுங்கன்னா அது பெரிய விஷயம். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? நல்லதை பாருன்னா, நல்லதை கேளுன்னாங்க, நல்லதை உண்டு இந்த உடம்ப வளர்னாங்க. ஆனா நம்ம நேர் மாறாதான் நினைப்போம். கெட்டதை பார்ப்போம், கெட்டதை கேட்போம், கெட்டதை சாப்பிடுவோம். இது சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரியும். பரவாயில்லைங்க ஐயா, இதை சாப்பிட்டுட்டு இது டைஜஷன் ஆக ஒரு சவனை படிப்போம்னு சொல்றாள் தான் நம்ம ஆளு. எனக்கு இந்த என்வி சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, ரைட் பரவாயில்ல லெமன் சோடா அடிச்சு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேங்கிறான். அந்த என்வி வேணாண்டா அவன் உடம்பு ஒத்துக்கலன்னு சொல்லுதுறானா கேட்க மாட்டான். ஏன்? மனம் மனம் படுத்துகின்ற பாடு. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் நாங்க சித்தர்கள். அகத்தியர் சொன்னார், மனம் அது செம்மையானால் மந்திரமே சொல்ல வேணாம். மனம் செம்மையாகுமா? அதுக்கு ஏதாச்சும் உபாயம் இருக்கா? சத்தியமா இருக்கு, சத்தியமான உபாயம் இருக்கு. அதை கண்டுபிடிச்சு முதல்ல உலகத்திற்கு சயின்டிபிக்கலா நிரூபிச்சவங்க சித்தர்கள். மனமதை எப்படி செம்மையாக்க வேண்டும்? ஐயா ஒரு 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 கட்டாந்தரை இருக்கு, ஒரு வயல் இருக்கு, அதை நீங்க உழுது அதை சரி பண்ணீங்கன்னா தான் ஒரு விதை போட்டு அதுல முளைக்க வைக்க முடியும். நம்ம மனம் கட்டாந்தரையா இருக்கு, அதை உழுகணும். இயேசுநாதர் சொன்னார்ல, நிலங்களை உழுவது போல் மனிதனின் மனத்தை உழுவ வேணும்னு இயேசுநாதர் சொன்னார். ஏன் இயேசுநாதர் இங்க சொல்றேன்னா, இயேசுநாதர் ஒரு பெரிய சித்த புருஷர், கமலமா முனிவரோட சீடர். முப்பது வயசுக்கு வரைக்கும் அவர் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் சந்திச்சாரு. முப்பது வயசுக்கு தான் அவர் ஞானஸ்தானம் அடைந்தார். தீட்சைங்கிற ஒரு விஷயம் அவருக்கு லைஃப்ல கிடைச்சது முப்பது வயசு. தீட்சையை முடிச்சிட்டு அவருடைய வாழ்க்கையில உபதேசம் இந்த உலக மக்களுக்காக போராடின காலம் மூணே மூணு வருஷம்தான். அதோட அனுப்பிச்சு விட்டானுங்க.
மூணு வருஷத்தோட போதும் உபதேசம்னு அமுச்சு விட்டானுங்க. ஏன் நல்லவர்கள்லாம் வாழ விட மாட்டானுங்க. பெரிய மிக உயர்ந்த நல்ல மனிதர், உண்மையை உண்மையாக பேசியவர். பரலோகத்தில் இருக்கும் எங்களது பரமபிதா உன்னை ரட்சிப்பார்னு சொன்னார். இறைவன் ஒருவன் தான், அது பரலோகத்தில் இருக்க பரமபிதான்னு சொன்ன ஒரு உன்னதமான மகான், சித்தர் குலத்தின் சிங்கம் அவர்லாம். எங்கெல்லாம் சொல்லணும்னா ரொம்ப பிடிக்கும் ஜீசஸ் கிறிஸ்த. அதனாலதான் என்னால எல்லாத்தையும் பத்தி பேச முடியும். நபிகள் நாயகத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன் நபிகள் நாயகம் யாரு? திருமூல நாயனாரோட சீடரு. சொல்ல முடியாது, ஆனா ஆதாரம் இருக்கு. நபிகள் நாயகத்தோட வாழ்க்கையில நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எட்டு மனைவியை திருமணம் பண்ணி நார்மல் லைஃப் ஸ்டைல வாழ்ந்தவர் அரபுல. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் பச்சை கலர்ல ஒளியா வந்து ஜிப்ரவேல் ரலி அல்லாஹூ அப்படிங்கிற பெரிய ஒரு ஒரு தேவ தூதர் அவருக்கு குரான்கிற ஒரு வேதத்தை இறக்குறார். அதை இறக்கி தான் அவர் உலகத்துக்கு திருக்குரான்ங்கிற வேதத்தை கொடுத்தாரு. அவர் தான் இறுதி நபி. இதை சித்தர்கள் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. போகர் ஏழாயிரத்துல அதான் எங்க குருநாதர் தான் இருக்கிறதுல ஹைலைட். இதுல என்னன்னா, நாங்க தான் உண்மையை உள்ள மாதிரி உறக்க சொல்வோம். போகர் ஏழாயிரத்துல சொல்வார், கன்னி மறிக்கு கன்னி மறிக்கு இயேசுநாதர் பிறந்தார்ங்கிறத சொன்னது போகர் ஏழாயிரம்.